தொட்டு பார்த்தால் அது வெறும் காகிதம், தொடர்ந்து படித்தால் அது வெற்றியின் ஆயுதம். புத்தகங்களை படியுங்கள், மனம் அமைதி பெறும். புத்தகங்களை நண்பராக்குங்கள், சிந்தனை சிறகடிக்கும். இன்னைக்கு நம்ம நீர்வழிப்படுவோம் நாவலை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டிற்கான சாகித்திய அகாதமி விருது பெற்ற புதினம். இந்த நாவலை தமிழகத்தைச் சேர்ந்த ஈரோடு மாவட்ட எழுத்தாளர் தேவி பாரதியால் எழுதப்பட்டது. இப்போ இந்த நாவலை பற்றி சில விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். எல்லாராலையும் கைவிடப்பட்ட உடையாம்பாளையத்தில் ஒரு மரண வீட்டில் தான் இந்த நாவல் தொடங்குது. அங்கே பிணமாக இருக்கவர் தான் காரு மாமா. காரு மாமா தான் இந்த நாவலுடைய பிரதான பாத்திரம். நிம்மதியான கடைசி காலத்தையும் வேதனை இல்லாத மரணத்தையும் வேண்டாதவங்க யாருமே இருக்க முடியாது. அந்த கொடுப்பனை எல்லாருக்கும் கிடைக்கிறதும் இல்லை. துயரங்கள் மிகுந்த கடைசி காலத்தை அனுபவித்து தனியாக இருந்து போகக்கூடிய காரு மாமாவோட நிலைக்கு என்ன காரணம்? அவரோட உற்ற சொந்தங்கள் எல்லாம் யார் யார்? சாவுக்கு அத்தனை பேர் கூடியிருக்கப்போ வாழும்போது மட்டும் அவர் தனியாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன? இப்படி அவர் வாழ்ந்த வாழ்க்கை மேலே அந்த மரண தருணத்தில் அடுக்கடுக்காக கேள்விகளை உருவாக்குது இந்த நாவல். அதுக்கப்புறமா அந்த புதிர்களை ஒவ்வொன்றா அவிழ்த்து இன்னும் பல நிறைய கேள்விகளை உருவாக்குது இந்த நாவல். காரு மாமாவோட மனைவி ராசம்மாள் ஒருவனோட வீட்டை விட்டு வெளியேறிட்டான். அவள் போகும்போது அவளோட குழந்தைகளையும் கூடவே கூட்டிகிட்டு போயிடுறான். அவள் வெளியேறினதுக்கான காரணம் எங்கேயுமே விளக்கப்படவே இல்லை, அது தேவைப்படவும் இல்லை. ஆனால் அது காரு மாமாவுக்கு புரிஞ்சிருக்கு. அவளோட எல்லா பிழைகளையும் மீறி அவளை நேசிக்கிறாரு. அவளுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் வேண்டிக்கிறாரு. ராசம்மாவால் தன்னுடைய சகோதரர்கள் பட்ட துன்பங்களை எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் கூட காரு மாமாவோட சகோதரிகள் ராசம்மாவை ஏற்றுக்கிறாங்க. அவளுடைய குழந்தைகளை உச்சி மோந்து அரவணைக்கிறாங்க. இந்த நாவலில் காரு மாமா தான் பிரதான பாத்திரம் அப்படின்னு சொன்னால் கூட ஒப்பாரி பாடல்கள் பயிற்றுவிக்கக்கூடிய லிங்கநாவிதர், கண்கள் அன்பை தேக்கி நடனமாடக்கூடிய சாவித்ரி, திருமங்கலத்து அத்தையுடைய மூத்த மருமகன், பெரியம்மாக்கள், குழந்தைகள் அப்படின்னு ஒவ்வொரு கதாபாத்திரமும் தனித்துவத்தோட படைக்கப்பட்டிருக்கு. இவங்க எல்லாத்தையும் உள்ளடக்கியது தான் இந்த கதை. இது ஒரு தனி மனிதனோட கதை அப்படின்னு சுருக்கி பார்க்கவே முடியாது. காருமாமா வாழ்க்கையோட ஊடாக குடிநாவீத சமூகத்துடைய உள்ளார்த்த துயரத்தை பற்றி பேசுது இந்த நாவல். கடைசியாக வழி அனுப்புறதுக்கு கூட அடுத்தவங்க கைகளை நம்பி இருக்க வேண்டிய நிலையில தான் இருக்காங்க. வாழ்க்கையில் அத்தனை படிநிலைகள்லையும் வறுமைகள்லையும் அவரை நிழல் மாதிரி துயரம் விடாமல் துரத்திட்டே இருக்கு.
இந்த மீளாத துயரங்களுக்கு நடுவுலையும் அவங்கள ஆற்றுப்படுத்திக்கிறதுக்கான விதிமுறைகளை அவங்களே தேடிக்கிறாங்க. வாழ்க்கையை ஒரு படைப்பாக கொண்டு வரும்போது அதில் நடக்கக்கூடிய கதை, நடனமாடக்கூடிய மனிதர்கள், அவங்க புழங்கக்கூடிய விதம், இது எல்லாம் முக்கியம் அப்படின்னு சொன்னாலும் அந்த மேவி வரக்கூடிய படைப்பாளர்களுடைய பார்வை தான் அந்த படைப்பை அடுத்த நிலைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். வாழ்க்கையுடைய தீராத துயரங்களுக்கு நடுவுலையும் மனுஷங்க கிட்ட தூர்ந்து போகாமல் நிலச்சிருக்கக்கூடிய அன்பை தான் தன்னுடைய பார்வையாக தேவி பாரதி முன்வைக்கிறாங்க. இந்த நாவலில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய மனிதர்கள் அவங்களுடைய தவறுகளுக்காக மன்னிக்கப்பட்டிருக்காங்க. அவ்வளவு குறை இருந்தாலும் அவங்கள ஏற்றுக்கிறாங்க. வறுமையும் அலைகழிப்பும் தொடர்ந்து விரட்டிட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கையில் அவங்களுக்கான ஆஸ்வாசத்தை நிபந்தனை இல்லாத மன்னிப்பு வழியாகவும் எதிர்பார்ப்பில்லாத அன்பு வழியாகவும் தேடிக்கிறாங்க. நீர்வழிப்படுவும் புனை போல, அதாவது நீரோட போக்கில் போகிற தெப்பத்தை மாதிரி இந்த புதினமும் அன்போட போக்கில் போகுது. மீண்டும் ஒரு வாய்ப்பில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பாரதி பள்ளி மாணவி D Harini, twelfth M ten. நன்றி, வணக்கம்.